OMR ECR பகுதிகளில் கொட்டும் மழையிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. OMR ECR போன்ற பல்வேறு இடங்களில் புத்தாண்டு கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டு வந்தது. காவல்துறை ஏற்பாட்டில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காவல்துறையுடன் இணைந்து கேக் வெட்டி குத்தாட்டம் போட்டு புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடினர். புத்தாண்டு கொண்டாட்டத்தை பற்றி இளைஞர்கள் பேட்டியளித்துள்ளனர். இடம் OMR சாலை, சோழிங்கநல்லூர்.
Hello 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 hello, check check, hello hello.
பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும். அதில் பில்லியன் ரைடர் பின்னாடி உட்கார்ந்திருப்பவர்களும் கண்டிப்பாக தலை
கரங்களை தட்டி நாம்.
ரைட் ஸ்பீடுல டிரைவ் பண்ணுவோம், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி ரோட்ல போவோம். ரைட் ஸ்பீடுல.